அவங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் தாட்டே வந்து அவங்கள தானாக வந்து அந்த மாந்தி தோஷம் இருக்கிறவங்க நினைக்கிறதே நெகட்டிவ் கர்மா தான் நினைப்பாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு நம்மளுடைய உடல் அங்கங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாந்தியாக தான் இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் காணாமல் போய் தான் இறந்துருப்பாங்க.
ம்.
அவங்க காணாமல் போய் இறந்துருப்பாங்க. இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அதை யார் தேடி கண்டுபிடிச்சி அந்த ஆத்மாவை அடக்கம் பண்ணாமல் விட்டுருவாங்க. அந்த அடக்கம் பண்ணாமல் விட்டதுனால அப்போ யாரோ ஒருத்தர் போய் அடக்கம் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? அப்போது அடக்கம் பண்ணி அந்த உடல் அடக்கம் பண்ணிடுவாங்க. அது அடக்கம் பண்ணினதுக்கப்புறம் அந்த ஆன்மாவுக்கு அழிவில்லை. அந்த உயிருடைய ஆன்மா இந்த யாருடைய ஜாதகத்தினுடைய குடும்பத்தில் காணாமல் போனாங்களோ அவங்க குடும்பத்துக்குள்ளே இவர் கரு உருவாகும் போது அந்த ஆன்மாவும் உருவாகி அந்த மாந்தி தோஷத்தோடு பிறக்கனால தான் லக்கணத்தில் மாந்தி வருது.
ம். மாந்தி பிறக்கிறதுக்கு இப்படி ஒரு காரணம் இருக்கு இல்லையா?
ஆமாங்கம்மா. மாந்திங்கிறது அது இறப்பு. அந்த இறப்பு சம்மந்தப்பட்டது அந்த ஆன்மா சாந்தியாகாதுங்க.
ம். ம்.
அது சாந்தியாகாமல் அது கரெக்டாக லக்கணத்துக்குள்ளே வந்து உட்காரும். உட்காந்து அவருடைய கர்ம அவருடைய யோகத்தை எல்லாம் அது லாக் பண்ணிடும்.
ம்.
அவர் நல்லா தொழிலை ஜெயிக்கலான்னு முயற்சி எடுப்பார். இந்த மாந்தி தோசை அவர் லாக் பண்ணிடும். திருமணம் ஆகணும்னு நினச்சி ஒரு பொண்ணை போய் பார்ப்பார். பொண்ணுக்கு வந்து எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கலைங்க அப்படின்றவாங்க. எங்கேயாவது ஒரு பக்கத்தில் போய் ஒரு குழந்தை பெற்று அவங்க சந்தோஷமாக வாழலாம்னு நினைப்பாங்க. கணவன் மனைவிக்கு அந்யோன்யம் வராது. இப்படியெல்லாம் ஏதோ ஒரு வழியில் அவங்க எது மேலே ஆசைப்படுறாங்களோ அந்த ஆசைகளை எல்லாமே அதை ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுக்கு பேர் தான் இந்த மாந்தி. அப்போ இதில் பாருங்கள், அந்த காலத்தில் குழுக நின்று வீடு குட்டிச்சவருன்னு அந்த காலத்தில் இவங்க சொன்னாங்க.
ம்.
இது இந்த காலத்தில் அதை எடுத்து இந்த மாந்தி இந்த உலகத்துக்கு சொன்னதுக்கப்புறம் தான் மாந்தின்னு ஒரு கிரகம் இப்படி இருக்குதுன்னே மற்றவங்களுக்கு தெரிஞ்சதுங்க.
ம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து மாந்தி அப்படின்ற வார்த்தையை முத முதல்ல பிரயோகப்படுத்தின ஒரு ஜோதிடர் நீங்களா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாங்கம்மா.
ஏன்னா வந்து ஆரம்ப காலகட்டங்கள்ல நான் வந்து இந்த ஜோதிடத்தை பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கும் பொழுது இந்த மாந்தின்ற வார்த்தையை நீங்க தான் அதிகமா பிரயோகப்படுத்தி.
ம்.